ஐக்கியத்தில் தேவனுடைய பிரசன்னம் இருக்குதுங்க. ஐக்கியத்தில் தேவனுடைய பிரசன்னம் இருக்கு. பக்க வலது பாரத்தில் சொல்லுங்க, ஏசப்பா நீங்க எங்க கூட இருக்கிறீங்க. நீங்களும் நானும் சேர்ந்து அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது அவருடைய பிரசன்னம் நம்ம மத்தியத்தில் இருக்கு. அவரே நம் மத்தியத்தில் இறங்கி இருக்கிறார். அல்லேலூயா. அவர் வந்துட்டார்னா வேற யாரு வேணுங்க நமக்கு? அவர் வந்துட்டார்னா நமக்கு வேற யாரு வேணும்? ஒருத்தரும் வேண்டாம். ஏன்னா அவர் தான் நன்மை செய்கிறவர். அல்லேலூயா. பல உறவுகள் நமக்கு நன்மை செய்யாமல் இருந்து விடலாம். பல மனிதர்கள் நமக்கு நன்மை செய்யாமல் இருந்துடலாம். இயேசு வந்துட்டார்னா நமக்கு நன்மை தான். அல்லேலூயா. ஐக்கியத்தில் வர்றவங்க விடுதலை பெறுவாங்க. பேய் ஓடும், நோய் சுகமாகும், அநேகர் ரட்சிக்கப்படுவாங்க, அநேகர் திருச்சபையில சேர்க்கப்படுவாங்க. கிதியோனுடைய அந்த பட்டயம் ஓங்கின பட்டயமாக கிதியோனுடைய சேனை பலத்த சேனையாய் மாறும். அல்லேலூயா.